لا إله إلا الله محمد.
இதெல்லாம இந்த சூறாவுக்கு வந்து முஸ்தஜாபான்னு சொல்லுவாங்க, துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சூறா என்பதாக சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சூறாவுல வந்து 4 நபிமார்கள் துவா செஞ்சாங்க. இந்த 4 நபிமாருடைய துவாக்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிற விஷயம் வந்து இதுல வரும். அதுல நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் துவா செஞ்சாங்க. பெரிய வெள்ள பிரளயம், வெள்ள பிரளயத்துக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்க, கப்பல்ல ஏறினா கொஞ்சம் ஜனங்க மட்டும்தான் காப்பாற்றப்பட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் துவா செஞ்சாங்க. அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டாங்க. அதுபோல ஹஜ்ரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், 70 ஆண்டுகள் வரைக்கும் பெரிய நிறைய மனைவிமார்கள், நிறைய குழந்தைகள், அவங்க ஒரு தெருவுல நடந்து போகணும்னு சொன்னா எல்லாரும் எழுச்சி நிற்பாங்க. அந்த அளவுக்கு கண்ணியம். பொருளாதாரத்துல அந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, ரொம்ப ஏற்றமான முறையில இருந்தாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் என்ன செஞ்சு, கொஞ்சம் நோய் அல்லாஹ் என்ன செஞ்சான், நோயை வந்து சொல்றாங்க. சைத்தானுடைய சூழ்ச்சி இவருக்கு என்ன செய்யுது, நிறைய பொருளாதாரம் கொடுத்த அல்லாஹ், அதனாலதான் அவர் இபாதத் செய்யறார். பொருளாதாரம் குறைச்சு இல்லை அல்லாஹ் இவங்க மனைவி மக்கள்லாம் இருக்கிறாங்க, அதனாலதான் இவர் ஆறாம என்ன செய்யறாரு, இபாதத் செய்யறாரு. அவங்க எல்லாம் போய் தான் என்ன செய்வாங்க, இபாதத் செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் சோதனை, அதுக்கப்புறம் என்ன செய்ய, சின்ன புண்ணு வந்துச்சு. புண்ணு வந்து என்னாச்சு, உடம்பு பூரா புண்ணு. எந்த ஜனங்க என்ன செஞ்சாங்க, இவரு போனா நடந்து போவாங்க, நடந்து போனா என்ன செய்வாங்க, எழுந்திரிச்சு நிற்பாங்களோ அந்த ஜனங்க சொல்லிட்டாங்க, இவர் ஊர்ல இருக்க கூடாது, இவர் ஊர்ல இருந்தனாக்க இந்த நோய் நமக்கு ஒட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப வந்து என்ன செய்யறாங்க, உயிரோட என்ன செஞ்சானாக்க கபர் வெட்டப்பட்டு அதுல அவங்க வைக்கப்பட்டாங்க. உயிரோட யோசனை முடிப்பார்கள். ஏன்னா அந்த விஷயம் அவருடைய புழுக்கள் இருக்குது, அது எங்கேயும் போகக்கூடாதுன்னு என்ன செய்வாங்க, உயிரோட கபர் வெட்டப்பட்டு கபருக்குள்ள வைக்கப்பட்டாங்க. அவங்க மனைவி என்ன செய்வாங்க, ஊர்கள்ல போய் வேலை செஞ்சுட்டு அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. கடைசியா அதுல இருந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு 2 வஸ்து மட்டும் தான் மிஞ்சிருச்சு. ஒன்று அவங்களுடைய உள்ளம், ரெண்டாவது அவங்களுடைய நாவு. இதை தவிர அந்த எல்லா பகுதியிலுமே என்ன செஞ்சுச்சு, புழுக்களாக இருந்துச்சு. அது கடைசியா அந்த 2 வஸ்துக்களையும் கடிக்கிறதுக்காக வேண்டி அந்த நெருங்கினப்பதான் அவங்க மனைவி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க, நீங்க இவ்வளவு சிரமப்படுறீங்க, அல்லாஹ் நீங்க கேட்கக்கூடாதுன்னு கேட்டாங்க. அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, 70 ஆண்டுகள் அல்லாஹ் எனக்கு நல்ல சுகமான வாழ்க்கையை கொடுத்தான், நான் எனக்கு எதுவுமே சொல்லலை. ஒரு 7 ஆண்டுகள் மட்டும் தான் கொஞ்சம் சிரமப்படுறேன். இப்ப இந்த 7 ஆண்டுகள் சிரமத்தை ஒரு நல்ல அடியாக பொறுத்துக் கொள்ளக்கூடாதா, நான் எப்படி அதான் கேட்கறதுன்னு சொன்னாங்க. கடைசியா அந்த 2 வஸ்து, நாவும் உள்ளம், இதை அப்படி கடிக்க வருகின்ற சமயத்துல மட்டும் தான் என்ன செய்றாங்க, எல்லாம் இந்த உலகத்துல இருக்கணும்னா ஒன்ன நான் சிந்திக்கணும், ஒன்ன நான் தஸ்பீஹ் செய்யணும். இதுவும் இல்லைன்னா என்ன செய்ய, இந்த உலகத்துல நான் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால ஒண்ணு என்ன செய்யற, சிகத்தை கேட்கிறேன். அது எப்படி கேட்டாங்க, இந்த கோதன ஆயத்துல சொல்லும்போது வருவான், அல்லாஹ் சொல்லுவான், அன்னை இன்னி மஸ்ஸனியல் துர்ரு, எனக்கு ஒரு நோய் பிடிச்சுக்கிச்சு. அல்லாஹ் அதை சொன்னாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நோயை நீ தந்துட்ட யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லல, எனக்கு நோய் பிடிச்சுக்கிச்சு. அந்த வார்த்தையை பாரு, எனக்கு ஒரு நோய் பிடிச்சுக்கிச்சு. ரொம்ப கிருபையாளர்கள்லாம் கிருபையாளன் அல்லவா, எனக்கு நோய் அந்த சிபாரிசு கொடுக்க கூடாதா, நோய் நிவாரணை தரக்கூடாதான்னு கேட்டாங்க. இந்த வார்த்தை அல்லாஹ் பிடிச்ச பிறகு என்ன செஞ்சான்? மீண்டும் அல்லாஹ் சேகத்தை கொடுத்தான். பணம் காசுகள்லாம் போன பிறகு என்ன செஞ்சாங்க? நிறைய குழந்தைகள்லாம் இறந்து போயிட்டாங்க, நிறைய குழந்தைங்க பின்ன பின்ன ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா பெரிய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க? பொருளாதாரத்துல இவ்வளவு பொருளாதாரம் என்ன செய்வாங்க? கிதாபு எழுதுவாங்க. அவங்களுக்கு ஒரு தோட்டம் இருந்துச்சா தங்கத்தினால ஒரு தோட்டம், என்ன போட்டாலும் தங்க விளையும். இன்னொரு தோட்டம் இருந்துச்சு அவங்களுக்கு வெள்ளி விளையுமா. அதுல இருந்து வரக்கூடிய வெட்டுக்கிளி இருந்து பாருங்க, அது கூட தங்கத்தினால பறக்கும். ஒரு தடவை என்ன செஞ்சாங்க, அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன செய்ய, வெட்டுக்கிளி தங்கத்தினால வெட்டுக்கிளி பறந்து வரும்போது வேகமா போய் பிடிச்சாங்க. இப்ப அல்லாஹ் கேட்டா, என்னங்க அது தங்கத்தினால அந்த தோட்டத்தை கொடுத்துருக்கிறேன், அது ஒரு வெட்டுக்கிளி எப்படி விட மாட்டீங்களான்னு கேட்டாங்க. இப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் இது வந்து ஹாதா மின் பரக்கா, உன்னுடைய பரக்கத் அது வெட்டுக்கிளி இல்லை, இதை விட சின்னதா இருந்தா கூட நான் செய்வேன் குடிப்பேன், ஏன்னா உன்னுடைய பரக்கத்தை ஹலால் அதுன்னு சொன்னாங்க. ஏன் சொல்ல இதெல்லாம் அல்லாஹ் தானே என்ன செய்யலாம். இன்னைக்கு போதுன ஆயத்துல சொல்றோம். அதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச ஒரு துஆ, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் செஞ்ச துஆ, அதுக்கப்புறம் சக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துஆ செய்றாங்க. யா அல்லாஹ் எனக்கு ஒரு வாரிசு, எனக்கு எந்த விதமான வாரிசு இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அல்லாஹ் என்ன செஞ்சான்? உலகத்திலேயே என்ன செஞ்சான்னு சொன்னாங்க, ஒரு குழந்தை கொடுக்கப்பட்டு அந்த குழந்தைக்கு அல்லாஹ் பேர் வச்சா, யஹ்யா என்பதாக பேர் வச்சா. என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் கேட்டான். இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் கேட்கணும். அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்டாங்க, யா அல்லாஹ் நீ அர்ஹமர் ராஹிமீன், எனக்கு ஒரு நல்ல வாரிசு கொடு என்பதாக கேட்டாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவங்களுக்கு யஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையை சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல இன்னைக்கு சொன்ன ஆயத்துக்களை பதிவு செய்யும். எத்தனை நபிமார்கள் அதுதான்? எத்தனை அஞ்சுதான்? மூணு. என்ன நபிமார்கள் தான்? இல்ல அப்படியே போயிடக்கூடாது தான், இங்க வாங்க தான். இல்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யாருதான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அதுபோல என்ன செஞ்சாங்க? ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? மக்கள் எல்லாம் யாருக்குமே என்ன செய்யல, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படல. எவ்வளோ சொல்லி பார்த்தா யாரும் என்ன செய்யல, கட்டுப்படுற மாதிரி இல்லை. ரொம்ப கோவம் வந்துருச்சு. அல்லாஹ் துஆ செஞ்சாங்க, அல்லாஹ் இவங்களை அழிச்சு, சரிப்பா அழிச்சிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நாள்ல இந்த நேரத்துல அறிவு வரும். இப்ப அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம அந்த நேரம் வந்து என்ன செஞ்சாங்க? ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கிளம்பிட்டாங்க. கிளம்பின உடனேயே அந்த அலாமாத்துக்களை பார்த்தாங்க. அந்த மக்கள் ரொம்ப உஷாரான ஆட்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தேடி பார்த்தாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் காணோம். இப்ப நமக்கு அதாப் வந்துருச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு அதாப் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த அதாப் கண்டிப்பா வந்துடும். எல்லா கௌம யூனுஸ், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கௌம தவிர அவங்க என்ன செஞ்சாங்க? நேரா அல்லாஹ் டைரக்டா போனாங்க. அல்லாஹ் யூனுஸ் அல்லாஹ் தேடி பார்த்தா கிடைக்கல, நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு தான், எங்களை மன்னிச்சிரு.
எங்களை ஏத்துக்க அல்லாஹ், எங்களை விட்டுறாதன்னு சொல்லி துஆ செஞ்சாங்க. உடனே அல்லாஹ் வந்து அதான் நீக்கிட்டான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, மறுநாள் காலையில அந்த ஜனங்கள் தான் அழிச்சிருப்பாங்கன்னு பார்த்தாங்க. இங்க நடந்த விஷயங்கள் தெரியல. ஏன்னா அந்த ஜனங்கள் அழியல. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஏதோ மீண்டும் மாற்றம் நடந்துச்சு, அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்புனா என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய அனுமதி தான் வெளியே போனவங்க நிறைய சோதனைகள். அவங்க குழந்தைங்க முன்ன பின்ன ஆயிட்டாங்க, மனைவிகள் முன்ன பின்ன ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் சில அவங்க கப்பல்ல ஏறினாங்க. அந்த கப்பல் என்ன செஞ்சு தடுமாற ஆரம்பிச்சிச்சு. இப்ப தடுமாறணும்னு என்ன செஞ்சாங்க, அங்க உள்ள கேப்டன் சொன்னாரு, யாராவது ஒருத்தர் தன்னுடைய எஜமானத்தை கோச்சு வந்தா அந்த மாதிரி நடக்கும். யாரோ ஒருத்தர் நம்ம என்ன செஞ்சார், எஜமானத்தை கோச்சு வந்திருக்கிறார், அதனாலதான் மாதிரி இந்த கப்பல் தடுமாறு, என்ன செய்யலாம், ஊருக்கு போட்டு பார்த்தோம். அதுல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, பார்த்தா நல்ல மனுஷனா இருக்காரு, தப்பா வந்திருக்கு, இன்னொரு வாட்டி குலுக்குவோம். இப்படி 3 வாட்டி குலுக்கி பார்த்து என்ன செஞ்சுச்சு, அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் தான் வந்துச்சு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தான் இந்த கப்பல் வந்து கோச்சிட்டு வந்தேன், எங்க தூக்கி போட்டா என்ன செய்ய ரெடியா இருந்துச்சு ஒரு மீன். அந்த மீனை வாங்கிட்டு என்ன செஞ்சுச்சு, கடலுக்குள்ள போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சுச்சு, அங்க போன பிறகு அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் உன்னை தவிர வணக்கத்துக்குரியவர் யாருமே இல்லை, என் நஃப்ஸுக்கு நிறைய நான் அநியாயம் செஞ்சிருக்கேன், மன்னிச்சு. இப்ப அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அந்த மீனுக்கு செரிமானத்துக்குரிய விஷயங்களை கொடுக்கல. அந்த மீனுடைய வயிற்றுல என்ன செஞ்சாங்க, அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் செரிமானம் ஆகல. அந்த மீன் எப்படா இவரை கக்கணுங்கிற விஷயத்த என்ன செஞ்சுச்சு, அப்படியே சுத்திட்டே இருந்துச்சு. கடைசியா ஒரு மூலையில வந்து என்ன செஞ்சுச்சு, வேகமா தூக்கிட்டு போச்சு. அப்ப ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ள இருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க, அவங்க ரொம்ப ஊறி போய் ரொம்ப என்ன செய்வாங்க, நொந்து போயிருப்பாங்க. அல்லாஹ் அவங்க என்ன செஞ்சாங்க, கடல் ஓரமா விழுந்த உடனேயே அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. எங்க சுரக்காவுடைய செடி, சுரக்கா செடியில பாத்தீங்கன்னா என்ன செய்ய கொசு மிக்காது. அதுல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்தோடனே என்ன செஞ்சாங்க, அந்த சுரக்கா செடி வந்து என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு நிழல் கொடுத்துச்சு. அல்லாஹ் வந்து அல்லாஹ் காப்பாத்துனான். இப்ப அந்த விஷயத்தை அல்லாஹ் வந்து இந்த இன்னைக்கு போது ஆயத்துல சொல்றாங்க. இப்ப 4 விதமான நபிமார்கள் துஆ செஞ்சாங்க. அந்த துஆக்களுக்கு அல்லாஹ் முஸ்தஜா பதில் கொடுத்தாங்கிற விஷயத்த சொல்றாங்க. அது போல என்ன சார் சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அல்லாஹ் துஆ செஞ்சு பாருங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ்ட்ட கேளுங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு உதவி செஞ்சான், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு உதவி செஞ்சான், அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு உதவி செஞ்சான். எந்த விதமான குழந்தைகளும் இல்லாத ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு யஹ்யா கொண்டு அல்லாஹ் உபகாரம் செஞ்சான். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ்ட்ட கேட்டு பாருங்க. அல்லாஹ்வுடைய காலம் நிறைய துஆ செய்யுங்க. எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிறைய துஆ செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தருவானாக. வாசல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புரியுங்களா இல்லையோ?
நீங்க சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க.
இது போல் டெய்லி நீங்கள் படுக்கும்போது உட்காரும்போது நீங்கள் என்ன செய்யலாம், சும்மா இருக்கும்போதெல்லாம் தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்கள் தீர்ந்துடும். சமைக்கும் போது பெண்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி திக்ரோடு சமைச்சேன்னு சொன்னால் அதை சாப்பிடக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாத்துக்குமே திக்ருடைய அந்த வாழ்க்கை வரும். சும்மா இருக்கும் போதெல்லாம் ரமதானுடைய காலங்களும் சரி மற்ற காலங்களும் சரி திக்ருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையுடைய அங்கமாக கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யுங்க. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا برحمتك يا أرحم الراحمين. கிருபையுள்ள ரஹ்மானே, எஜமானனே, அல்லாஹ் எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்திடுவாயாக. நாங்கள் இருட்டில் பகல்ல கூட்டாக தனியாக செய்த பாவங்களை மன்னித்திடுவாயாக. எங்களுடைய தாய் தந்தைகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், எங்களை விட்டும் சென்று விட்ட எங்களுடைய முன்னோர்கள், ஆசிரியர் பெருந்தைகளுடைய குற்றம் குறைகளை மன்னித்திடுவாயாக. ரமலானுடைய காலங்களிலிருந்து 5 தினங்கள் யா அல்லாஹ் எங்களை விட்டு கலைஞ்சிருச்சு ரஹ்மானே. எந்த மாதிரி பேணுதலாக கழிக்கிறோமோ அந்த மாதிரி கழிக்கல ரஹ்மானே. பொழுதுபோக்காக நாங்கள் கழிச்சிட்டோம் ரஹ்மானே. எந்திருக்கக்கூடிய காலங்களை பேணிக்கையான முறையில் சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு பிடித்தமான நல்லடியார்கள் எப்படி ரமலானை கழித்தார்களோ அதுபோல நல்ல அமல்களோடு கழிக்க எங்களுக்கு உதவி செய்வாயாக. நாங்கள் தொழுத இந்த தொழுகைகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் செஞ்ச நோன்புகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹ் நாங்கள் செய்த திக்ர்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஆள் மனசுல ஆயிரம் ஆயிரம் தேவைகள் இருக்கிறது ரஹ்மானே. இந்த திக்ருடைய பொருட்டால் யா அல்லாஹ், குர்ஆனுடைய பொருட்டால், இந்த தொழுகையுடைய பொருட்டால், உன்னுடைய தனிப்பட்ட கிருபையின் பொருட்டால் யா அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. எங்கள் குடும்பங்கள் ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கிறது ரஹ்மானே. அது குழந்தைகளுடைய கஷ்டமாக இருக்கலாம் ரஹ்மானே. வெளியே சொல்ல முடியாத எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ் எல்லாத்தையும் யா அல்லாஹ் உன்னுடைய தனிப்பட்ட முறையில் யா அல்லாஹ் உன்னுடைய கெஞ்சி கதறி கேட்கிறோம் ரஹ்மானே. எங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாயாக. எங்களுடைய எல்லா கவலைகளையும் நீக்கி வைப்பாயாக. குறிப்பாக வாலிபர்களை நீ காப்பாற்றி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் நிறைய விஷயங்கள் யா அல்லாஹ் வாலிபத்துடைய விஷயங்களை நாங்கள் முன்ன பின்ன பார்க்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கு பயமாக இருக்கிறது ரஹ்மானே. எங்க வரைக்கும் எங்களுடைய முன்னோர்கள் தீனை கொண்டு சேர்த்துட்டாங்க ரஹ்மானே. இந்த தீனை நாங்கள் கியாமத்து வரைக்கும் யா அல்லாஹ் எப்படி சேர்க்க போறோம் என்பது தெரியல ரஹ்மானே. எங்களுடைய பாவத்துடைய நகூசத்தின் காரணமாக யா அல்லாஹ் எங்களிடத்து இந்த தீனை பிடுங்கிக் கொள்ளாதே ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிடுவாயாக. இந்த சமுதாயத்துக்கு பாடுபடக்கூடிய எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் ஜெயிலில் மாட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் எத்தனையோ பிரச்சனைகளை எங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தியாகம் செய்திருக்கிறார்கள் ரஹ்மானே. அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. இந்த யா அல்லாஹ் இந்த ரமதானுடைய காலங்கள் நாங்கள் சிறப்பாக அமல் செஞ்சு கொண்டு இருக்கிறோம் ரஹ்மானே. எத்தனையோ பேர்கள் சிறைவாசி அல்லாஹ் சிரமத்தை அல்லாஹ் சிறையில சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக.
பலஸ்தீனுடைய மக்களுக்கு உதவி செய்வாயாக. இன்னும் எத்தனையோ ஜனங்கள் ஆஸ்பத்திரியிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே, அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்க குடும்பத்துல எத்தனையோ தலாக்குகள், குலகுகள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், மன பிரிவினைகள் இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், அதை எல்லாம் நீங்க அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே. அதற்கெல்லாம் நல்ல தீர்வை கொடு ரஹ்மானே. இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் யா அல்லாஹ் திருமணம் முடிக்காமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல திருமணத்துடைய ஏற்பாடுகளை செய்து கொடு ரஹ்மானே. இதுபோல ஆயிரம் ஆயிரம் தேவைகள் யா அல்லாஹ் உன்னிடத்திலே கேட்கணும் ரஹ்மானே. யா அல்லாஹ், அதை கேட்டு யா அல்லாஹ் பெற்ற நல்ல மக்களாக ஆக்கி வை ரஹ்மானே. வாழும் காலமெல்லாம் முஸ்லீமாக வாழச் செய் ரஹ்மானே. மௌத்துடைய நேரத்தில் கலிமாவை நசீபாக ஆக்கி கொடு ரஹ்மானே. கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு ரஹ்மானே. வட்டி இல்லாத வாழ்க்கையை கொடு ரஹ்மானே. ஹராமான உணவிலிருந்து எங்களை பாதுகாத்துரு ரஹ்மானே. ஹராமான வாழ்க்கையிலிருந்து எங்களை பாதுகாத்துரு ரஹ்மானே. யா அல்லாஹ், நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை அணு அணுவாக பேணக்கூடியவர்களாக ஆக்கி வை ரஹ்மானே. எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நீ பாதுகாத்து ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நோய் நொடியிலிருந்து நீ பாதுகாத்து செய் ரஹ்மானே. எத்தனையோ பெண்கள் யா அல்லாஹ் இந்த இரவு நேரத்துல கூட இந்த பள்ளியில வந்து தொழுது இருக்கிறோம் ரஹ்மானே. வயசானவங்க யா அல்லாஹ் உடல்நிலை சரியில்லாம வந்து தொழுது இருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், இதெல்லாம் பொருட்படுத்தி யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு ரஹ்மானே. எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துரு ரஹ்மானே. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்து ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நிறைவேற்ற நியத்து செய்கிறேன் அல்லாஹ்விற்காக. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். பெண்கள் முன்னாடி போயிருங்கம்மா.